ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Prawn Gravy செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோல ப்ரான் எப்படி க்ளீன் பண்றது சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ மசாலா அரைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். தேங்காய், வெள்ளைப்பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கோங்க. அப்பதான் ப்ரான் கிரேவியோட டேஸ்ட் கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். இப்ப கடாய் சூடானது கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3 பட்டை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வர ஸ்டேஜ்ல கொஞ்சமா நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் கூட தாராளமா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ இதை நல்லாத்தையும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடியா நறுக்கி இதையும் நம்ம வந்து உள்ள சேர்த்துக்கலாம். 2 தக்காளின்றதே போதும் தான் நமக்கு. ஸோ இதையும் நல்லா சேர்த்து உள்ள நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பிரானை வந்து உள்ள சேர்த்துக்கலாம். இது வந்து பெரிய பிரான் அப்படின்றதுனால நான் ஒன்று ஒன்று 3 3 பீஸா கட் பண்ணியிருக்கேன். ஸோ மஞ்சத்தூள், உப்பு, நல்லெண்ணெய் இதெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதையும் உள்ள சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டு க்ளீன் பண்ணா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் மஞ்சத்தூள் இருந்து சேர்க்கிறேன். இதையும் நம்ம உள்ள சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிக்கன், மட்டன், ப்ரான், கிராப் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், உப்பு போட்டு நீங்க க்ளீன் பண்ணீங்கன்னா அது வந்து கவச்ச ஸ்மெல் வந்து இருக்காது. உங்களுக்கு சாப்பிட்றப்ப அந்த கவச்ச ஸ்மெல் டேஸ்ட் வந்து தெரியாது. ரொம்பவே சூப்பரா இருக்கும். அப்படி நல்லெண்ணெய் இல்லை அப்படின்றவங்க நீங்க தேங்காய் எண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மிளகு சீரகத்துல வந்து காரம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ இதை வந்து சேர்த்து இதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இப்போ அந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த ப்ரான் வந்து பெருசா இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாகும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேர்த்துக்கினா வேகிறதுக்குள்ளார உப்பு ஏறி நமக்கு டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். ப்ரான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டேஜ்ல கொதிக்குது. ஸோ இந்த இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்து அதையும் நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிருங்க. அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். ப்ரான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வேணா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிடும். ஸோ கொஞ்சம் நார்மலா கிரேவி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இறக்குனீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கு. Prawn Gravy ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கொத்தமல்லி தழை ஃபைனலா போட்டு இறக்கி நீங்க சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதனுடைய லெவல் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்க அந்த மெத்தட்ல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போட போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். Thank you friends.